ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் விசேஷித்தவர்களா? உங்களே நீங்கள் ஸ்பெஷல் நினைக்கிறீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஆமென். உலகத்தை ஜனங்கள் தங்களை விசேஷித்தவர்கள் என்று எண்ணிக்கொள்வதற்கோ நான் ரொம்ப ஸ்பெஷல்னு நினைக்கிறதுக்கு சில காரியங்கள் வச்சுருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதிகமாக படிச்சிருப்பாங்க, யார்கிட்டையுமே இல்லாத படிப்பு அவங்கள்ட்ட இருக்கும். ஒருவேளை யாரும் செய்யாத ஒரு பெரிய வேலைக்கு போகலாம், அதிகமான சம்பளம் வாங்கலாம், அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணலாம், பெரிய வீடு இருக்கலாம், பெரிய கார் இருக்கலாம், சொத்து, அந்தஸ்து, ஆஸ்தி, இது எல்லாம் இருக்கிறதுனால உலக ஜனங்கள் வந்து தங்களை விசேஷித்தவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். இதெல்லாம் என்கிட்ட இருக்குங்க, அதனால நான் ரொம்ப ஸ்பெஷல், யார்கிட்ட இல்லாத என்கிட்ட இருக்கிறதுனால நான் விசேஷித்தவன் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் வேதத்தின்படி அது விசேஷித்தவர்களான அடையாளம் அல்ல. ஏன்னா உலகத்துலேயும் சரி அதெல்லாம் விசேஷித்தவர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ஒரு சூழ்நிலையில் அடுத்தவங்களுக்கு முன்னாடி நம்மை வந்து பெருமையாக காட்டிக்கொள்வதற்கு என்ன பண்ணணும், அது வந்து நமக்கு பிரயோஜனமாக இருக்கும், என்கிட்ட இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறது. ஆனால் நமக்கு ஒரு தேவைகள், நமக்கு ஒரு கஷ்டங்கள், நமக்கு ஒரு பாடுகள் நமக்குன்னு சொல்லி இருக்கும் பொழுது அந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு என்ன பண்ணுது, நம்ம விசேஷித்தவர்களை காட்டாது. அந்த பொருட்களை நமக்கு என்ன பண்ணுது, அந்த நேரத்தில் பிடிக்காது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு தோணும் ஒரு நேரத்தில். அப்போ எது விசேஷித்தமானது? ஒரு மனிதனை ஸ்பெஷலாக காட்டுறது எது? ஸோ ஒரு மனிதனுக்கு ஸ்பெஷலாக இருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா தேவனுடைய உறவு. ஸோ தேவனுடைய உறவு இருப்பது தான் ஸ்பெஷல். ஆனாலும் இன்னும் அதை இன்னும் ஒரு ஸ்டெப்பு ஃபார்வர்ட் பண்ண போகிறோம் நம்ம. இன்னமும் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா எது நம்ம ஸ்பெஷல்னு சொல்லும் பொழுது பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பங்களிலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணி. பவுல் பிலிப்பியர் சபைக்கு எழுதும் பொழுது, நான் எப்பொழுதும் உங்களுக்காக என்ன பண்ணுறேன்னா நான் ஜெபம் பண்ணுறேன், ஜெபம் பண்ணும் போதெல்லாம் சந்தோஷத்தோடு உங்களுக்காக என்ன பண்ணுறேன், ஜெபம் பண்ணுறேன்ற. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் எப்போ ஸ்பெஷலாக மாற முடியும்னு சொன்னால் உங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் இருக்க வேண்டும். உங்களுக்காக எப்பொழுதும், அதை சொல்கிறார், எப்பொழுதும் உங்களுக்காக நான் சந்தோஷத்தோடு என்ன பண்ணுறேன்னா ஜெபம் பண்ணுறேன்றார். அப்போ ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் விசேஷித்தவர்கள்னு சொன்னால் உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்க வேண்டும், ஒரு நண்பர்கள் இருக்க வேண்டும், ஒரு உறவுகள் இருக்க வேண்டும். சபையில் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு விசுவாசிகள் உங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் இருக்க வேண்டும். அதிகமாக உங்களுக்காக யார் ஜெபிக்கிறாங்களோ அப்போ தான் நீங்கள் விசேஷித்தவர்களாக மாறுவீங்க. உங்கள்ட்ட இருக்க பொருட்கள், செல்வாக்கு, அந்தஸ்து, ஆஸ்தி எல்லாமே உங்களை விசேஷித்தவர்களாக மாற்றாது. அவைகள் எல்லாம் ஒரு நாள் என்ன பண்ணும், பிரயோஜனம் இல்லாமல் போகும். உங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு உறவு இருக்குது பாருங்க, அந்த உறவு தான் உங்களை ஸ்பெஷலாக மாற்றுது.
அப்போ தேவன் உங்களை விசேஷித்தவர்களை காட்டுவதற்காக உங்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை என்ன பண்றாரு, ஆயத்தப்படுத்தி வைக்கிறார். ஏனென்றால் யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபித்தான், அந்த நண்பர்களுடைய பிரச்சனைகள் என்ன பண்ணது, மாறியது. அப்போ உங்களுக்காக ஒருத்தர் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் சூழ்நிலைகள் மாறும். எப்பொழுதும் உங்களுக்காக ஜெபிக்கிற கூட்டம் ஒருவர் இருந்தார்கள்னு சொன்னால் ஏன்னா எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. ஏனென்றால் அவர்கள் உங்களுக்காக எப்பொழுதும் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணி சந்தோஷத்தோடு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவர்கள் உங்களோடு இருக்கும் பொழுது எல்லா சூழ்நிலையும் உங்களால் என்ன பண்ண முடியும், ஜெபிக்க முடியும், எல்லாவற்றையும் ஜெயமாக மாற்ற முடியும். ஹல்லேலூயா. ஸோ அப்போ நீங்கள் ஸ்பெஷல்னு சொன்னால் உங்களை எத்தனை பேர் ஞாபகம் வச்சுருக்கிறாங்க? அவங்க ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்தில் நீங்கள் அவங்க சிந்தைக்கு வந்து உங்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணும்போது தான் நீங்கள் விசேஷித்தவர்களாக என்ன பண்ணுறீங்க, காணப்படுகிறீங்க. ஏனென்றால் ஒருத்தவங்க சொன்னாங்க பாருங்கள், அவர் தன்னுடைய மனைவிக்காக அவர் என்ன செய்கிறாங்க, ஒரு வீடியோஸ் அனுப்புகிறார். இன்ஸ்டாகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ என்ன பண்ணுறாங்க, ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புகிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு பதினேழு வீடியோ அனுப்புகிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, பதினேழு வீடியோ அனுப்புனா எப்படி நான் வந்து அத்தனையும் பார்க்க முடியும், நேரம் இருக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி ஆப்போசிட்டில் இருக்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, பதினேழு வீடியோ நான் அனுப்புனதை நீ பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. பதினேழு தடவை நான் என்ன பண்ணியிருக்கேன், உன்னை ஞாபகம் வச்சுருக்கேன் ஒரு நாளைக்கு. அந்த வீடியோ பார்க்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் வந்து உனக்கு அதை நான் என்ன பண்ணுறேன், சென்ட் பண்ணுறேன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னை என்ன பண்ணுறேன், நேசிக்கிறேன்றதை நீ புரிஞ்சுக்கணுன்றார். அப்போ ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம், அவங்க நம்ம நினச்சி பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ உலகத்திலே எது பெரிய அன்புன்னு சொல்கிறாங்கன்னா, உங்களையே என்ன பண்ணுறாங்கம்மா, உங்களை இன்னொருத்தவங்க நேசிக்கிறாங்க பாருங்கள். இன்னொருத்தவங்க அவங்க ஞாபகத்தில் நீங்கள் எப்பொழுது இருக்கீங்க, அவங்களுக்கு குறித்த எண்ணங்கள் எப்பொழுதும் அவங்க சிந்தனை ஓடிட்டே இருக்குது. அதுதான் உண்மையான அன்புன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆண்டோட பிள்ளைகளுக்கு அதை விட பெருசு என்னது, உங்களை நினைக்கும் போது எல்லாமே என்ன பண்ணுமா, ஒருத்தவங்க ஜெபம் பண்ணணும் உங்களுக்காக. உங்களுக்காக ஜெபம் பண்ணுற ஒரு கூட்டத்தை நீங்கள் என்ன பண்ணணும், ஆயத்தப்படுத்த வேண்டும். அவர்களோட அன்பு கட்ட வேண்டும், அவர்களோட நேசமாய் பாசமாக இருக்க வேண்டும், அவர்களோடு நீ உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் உங்களை ஜெபிக்கிறவர்கள், அவர்கள் தான் உங்களிடத்தில் பிதாவின் இடத்துல பரிந்து பேசுகிறவர்கள். ஸோ அவர் பிதாவாகிய தேவன்கிட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றார், நமக்காக பரிந்து பேசுகிறார். அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஜெபிக்கிறார், அவர் ரட்சிக்கப்பட்ட எல்லா ஜனங்களுக்காக ஜெபிக்கிறார். அப்போ நாம் விசேஷித்தவர்களை மாறும் பொழுது நமக்காக ஒரு ஜெபத்துக்கு என்ன பண்ணுமா, ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். உங்கள் பேரை சொல்லி என்ன பண்ணணும், ஒருத்தவங்க ஜெபம் பண்ணுறாங்கன்னா அப்போ தான் நீங்கள் விசேஷித்தவர்களாக மாறுறீங்க. உங்களுடைய பணம், அந்தஸ்து, ஆஸ்தி எல்லாமே என்ன பண்ணிடும், ஒரு வெள்ளம் வருது, ஒரு புயல் வருது, ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் பொழுது என்ன ஆயிரும், அதெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யாது. அந்த கஷ்டமான நேரத்தில் கூட உங்களுக்காக ஒருத்தவங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டில் உட்காந்து. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், எந்த புயல் வந்தாலும் சரி, எந்த மழை வந்தாலும் சரி, என்ன செய்யலாம், எந்த சூழ்நிலை மாறினாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். என்ன, எதனால, உங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள்.
அப்போ நீங்கள் விசேஷித்தவர்கள் எதனால்? உங்களுக்காக எப்பொழுதும் சந்தோஷத்தோட பவுல் சொல்கிற மாதிரி உங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டத்தை, ஜெபிக்கிற ஒரு உறவுகளை, ஜெபிக்கிற நண்பர்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, உருவாக்குங்க. அவர்கள் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நீங்கள் விசேஷித்தவர்களாக மாறுகிறீர்கள். ஹல்லேலூயா. இதுதான் உண்மையான விசேஷித்தம். மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிதான பொக்கிஷம் எது? உங்களுக்காக ஜெபிக்கிற கூட்டம் தான். அப்போ நீங்கள் விசேஷித்தவர்னு சொன்னால் என்ன அடையாளம்? உங்களுக்காக ஜெபிக்கிற ஒருவர் இருக்கிறான்னு சொன்னாலே நீங்கள் யாருங்க? விசேஷித்தவர். உங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கலாம், பெரிய அந்தஸ்து இல்லாமல் இருக்கலாம், பெரிய வேலை இல்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு எந்த ஒரு அறிவு இல்லாமல், எது வேணாலும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக ஒருத்தன் ஜெபம் பண்ணுறாங்கன்னா நீங்கள் யார்? விசேஷித்தவர்கள். ஏனென்றால் உங்களுக்காக பிதாவின் இடத்தில் அவர்கள் பரிந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது பிதாவாகிய தேவன் அவர்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவாராம்? பதில் அளிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நீங்கள் விசேஷித்தவர்கள் எதனால்? தேவனிடத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் உங்களுக்காக இருக்கும் பொழுது நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.